Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அதாவது க பூண்டு வகையான பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இப்போ நோய் தாக்குதல் வந்து இருந்துகிட்டு இருக்குது மழைக்காலத்தில். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எல்லோஷாக வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு வந்து மாறிடுது, மஞ்சள் கலர் அடிச்சிருது. ஸோ அந்த மஞ்சள் கலர் அடித்த வந்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகசூல் வந்து ரொம்பவே குறைஞ்சிருது. ஏன்னா அது பச்சையை வந்து சரியாக எடுத்துக்க முடியதில்ல, அதில் சரிவர நியூட்ரிஷன் வந்து டிரான்சாக்ஷன் நடக்காதனால அதில் சைஸ் வந்து சரியாக வர்றதால அது வந்து அப்படியே தாள் எல்லாம் மடிஞ்சு கீழே விழுந்துடுறதுனால அது வளர்ச்சி வந்து இல்லாமல் ஃபார்மருக்கு நிறைய வந்து ஈல்டு லாஸ் ஆகுது. ஸோ இது என்னென்ன காரணத்தினால வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இதற்கு வந்து சரியான ரகத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும், எதிர்ப்பு சக்தி உள்ள ரகத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி கிராப் ரொட்டேஷன் நம்ம சொல்லக்கூடிய பயிர் பயிர் சுழற்சி வந்து செய்யணும். இதில் ஒரே வகையான பயிர்களை நம்ம செஞ்சுட்டு வரும்போது அதில் அதிகமான நோய் தாக்குதலுக்கு காரணமாகக்கூடிய நிறைய பூஞ்சான்கள் வந்து கீழே மண்ணில் வந்து இருக்கும். ஸோ சடனாக வந்து அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நோய் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடியது இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கிராப் ரொட்டேஷன் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம சரியான முறையான வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கிசைட்ஸு இன்செக்டிசைட்ஸுக்கு வந்து இதை அடிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு வகையான வைரஸ் நோயின்னு நம்ம சொல்லலாம். ஆனியன் எல்லோ டார்க் வைரஸ் அப்படின்னு நம்ம இதை வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சியிலிருந்து இன்னொரு பூச்சியில் மாதிரி டிரான்ஸ்மிட் பண்ணுறதுனால இந்த நோய் தாக்குதல் வந்து அதிகமாக வந்து இந்த கார்லிக்கு, ஆனியன் இந்த பயிர்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் வந்து ஏற்படுத்துது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து நீங்கள் அடிக்கணும், ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி அதை அடிச்சுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கிசைட்ஸ் வந்து கீழே ட்ரென்ச்சிங் கொடுக்கணும். வேர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரென்ச்சிங் நல்லா நனைச்சி ஸ்ப்ரே பண்ணணும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோசெப்பு, கார்பன்டைசிம் ப்ளஸ் மேங்கோசெப்பு, ஜினப்பு. ஸோ இந்த மாதிரியான ஃபங்கிசைட்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரல் ஃபங்கிசைட்ஸ் கொடுத்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட்டு தெரியும். அதே மாதிரி நம்ம அந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்யும் போது அதை வந்து பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி செஞ்சு நம்ம நடவு செஞ்சாலையும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் செடி நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ என்ன மாதிரியான ஃபங்கிசைட்ஸ்க்கு அதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திரம் அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா கார்பன் டெசிம் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸை நீங்கள் நினச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னாங்களா அதில் இருக்கக்கூடிய சீட் பாண்ட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நாம் பாதுகாக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முறையாக ஃபங்கிசைட்ஸ் ஸ்ப்ரே பண்ணுறது, கிராப் ரொட்டேஷனில் ஃபாலோ பண்ணுறது, சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கிறது, இதன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக இந்த நோய் தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃபுட் வந்து அதிகமாக சேர்த்துக்காங்க. அந்த மாதிரி சேர்த்துரும் போது இந்த மாதிரி எல்லோயிஷாக இருக்கிறது உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ரீன் கலராக மாறி அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா விக்ரஸாக க்ரோத் வளர ஆரம்பிக்கும். ஸோ thank you farmers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.